திராவிடம் என்பது ஒரு மோசடி கருத்தியல். உள்ளபடி திராவிடம் என்பதே என்ன சொன்னால், ராமசாமி நாயக்கன் தமிழன் இல்லாதனால தான் வேண்டுமென்றே அவருக்காகவே திராவிடம் என்ற பேர் வைக்கப்பட்டதுன்னு சொல்லுவார் இருந்தால். ஆகவே இவ்வளோ பெரிய நாட்டை பிடிச்சிட்டோம், இந்த மக்கள் எப்படி ஆகணும்னா அவருக்கு ஒரு ஆன்மா, ஒரு ஸ்பிரிட் ஒன்று உள்ளே ஊட்டணும். திராவிடம் ஒழிக்கணும், அது திராவிடத்துக்கு இலக்கணம் கிடையாது, ஒன்றும் கிடையாது. அப்படி சாதி வெறி பிடிச்சவங்க திராவிட கழகக்காரங்க. கேட்டால் சாதி வழி இருக்கிறதுக்காரங்க அவங்க.
Valari நேயர்களுக்கு வணக்கம். எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு அப்படின்னு ஒரு பகுத்தறிவு வாசகம் முன்னாடியே சொல்லிட்டாங்க.
வள்ளுவர் சொன்னது.
வள்ளுவர் சொன்னது திருக்குறளில். பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் சிறப்போவா செய்தொழில் வேற்றுமையான் அப்படின்னு ஒரு பொது உடைமை தத்துவத்தையும் சொல்லிட்டாங்க. நம்மளுக்கு காலம் தெரிஞ்சு 2000 வருஷத்துக்கு மேலன்னு சொல்கிறாங்க. அப்போ அதுக்கு முன்னாடி அவர்கள் எவ்வளோ பண்பட்டிருக்கணும், நாகரிகம் அடைஞ்சிருக்கணும் அப்படிங்கிறது தான் நம்ம வந்து அங்கே வைக்கிற கேள்வி. ஆனால் இங்கே ஒரு இன்றைய நூற்றாண்டில் பார்த்தீங்கன்னா தமிழர்கள் மத்தியில் ஒரு மாயை நிலவுது. அதாவது தமிழர்களுக்கு பகுத்தறிவு சொல்லிக் கொடுத்ததும் திராவிடம்தான், அவர்களுக்கு நாகரிகம் சொல்லிக் கொடுத்ததும் திராவிடம்தான், பொது உடைமைன்னா என்னன்னு சொல்லிக் கொடுத்ததே திராவிடம்தான் அப்படிங்கிற ஒரு மாயை ஒன்று நிலவிட்டு இருக்குது. அப்படி ஒரு மாயையினால ஒன்றுமே தெரியாதவர்கள், வைகோ சொல்லியிருப்பார் ஒரு பேட்டியில், திரு ஸ்டாலின் அவர்கள் வந்து ஒரு வட்ட செயலாளர் பதவி கூட வந்து தகுதி இல்லாதவர் அப்படின்னு. ஆனால் இன்னைக்கு அவர் முதலமைச்சராக இருக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கார். அது காரணம் அந்த திராவிட மாயை. இப்படி போயிட்டு இருக்கிற நேரத்தில் என்னாச்சு அப்படின்னா, திராவிடம்தான் தமிழர்களை வந்து உயர்த்தி பிடித்தது, தாங்கி பிடித்தது, அறிவை கற்றுக் கொடுத்தது, நாகரிகம் கற்றுக் கொடுத்தது, எப்படி சமைக்க வேண்டும் என்று சொல்லியது அப்படிங்கிற காலகட்டத்தில் ஒரு திருப்பு முனையாக ஒரு புத்தகம் வந்தது, திராவிடத்தால் வீழ்ந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு. அது திராவிடத்தின் மீது உள்ள அத்தனை மாயம் சுக்குநூறா நொறுக்கியது. உண்மையாகவே திராவிடர்களுக்கு பகுத்தறிவு என்பது கிடையாது, அவர்களுக்கு சிந்திக்க தெரியாது, உண்மையாகவே அவர்கள் சாதிய சமத்துவம் கொண்டவர்கள் கிடையாது, மத சமத்துவம் கொண்டவர்கள் கிடையாது, தனிப்பட்ட நோக்கம் உண்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திராவிடத்தால் வீழ்ந்தோம் அப்படின்னு ஒரு பெரிய அதிர்வலையை ஒரு உருவாக்கினது. அது இன்னைக்கு இளைஞர்களுக்கு திராவிடத்தின் மீது உள்ள அந்த மாயை அகற்றுவதற்கு பெரிதும் உதவியது. அப்படிப்பட்ட ஒரு ஆய்வறிஞர், அதை எழுதிய ஒரு ஆய்வறிஞர், தமிழ் தேசிய பேரறிஞர் கூட சொல்லலாம். இன்றைக்கு வரைக்கும் தமிழர்களை மதிக்கக்கூடிய ஒரு பெரிய அறிஞர் ஐயா குணா அவர்களை சந்திக்க வந்திருக்கிறோம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
ஆமாம், திராவிடம் அப்படிங்கிறது பல அர்த்தங்கள் சொல்றாங்க ஐயா. திராவிடம் என்பது தென்னிந்தியர்கள், கன்னடர்கள், தமிழர்கள், மலையாளிகள், இவங்கெல்லாம் திராவிடர்கள் அப்படிங்கிறாங்க. திடீர்னு திராவிடங்கிறது ஒரு இனம்ங்கிறாங்க, பிராமணர் அல்லாதவர்கள் திராவிடங்கிறாங்க. உண்மையாவே திராவிடம்னா என்ன ஐயா?
திராவிடம் என்பது ஒரு மோசடி கருத்தியல். உள்ளபடி திராவிடம் என்பதே என்ன சொன்னால், இவங்க சொல்கிறாங்க ஆரி என்ற கோட்பாட்டுக்கு எதிராக திராவிடம் என்ற கோட்பாடு உருவாக்கப்பட்ட சொல்கிறாங்க. அந்த கருத்து, அந்த கோட்பாடு மொழியில் அடிப்படை கோட்பாடு உருவாக்குறதுக்கு காரணமாக அந்த கால்வெல்னு ஒரு ஐயர், பிஷப் கால்வெல் அப்படின்னு அவர் ஒரு புத்தகம் எழுதினார்.
ம்.
அவருக்கு முன்னால் எல்லிஸ்னு ஒரு இருந்தார். எல்லிஸ்னு ஒரு பிரிட்டிஷ் கிழக்கிந்திய இதில் வந்து ஒரு பெரிய அதிகாரி இருந்தார் அவர்.
ம்.
நான் நினைக்கிறேன் ஒரு காலத்தில் கலெக்டராக கூட இருந்தார் அந்த மாதிரி சென்னைக்கு நினைக்கிறேன்.
ம்.
அவர் தமிழ் படித்தார், தமிழ் நல்லா படித்த ஒரு அறிஞர் எல்லிஸ். திருவள்ளுவர் காசு கூட வெளியிட்டவர் அவர் தான்.
ம்.
உடனடி அவர் தான் முதல் வந்து தமிழ் வந்து தனி செம்மொழின்னு சொல்ல ஒரு கருத்து முதல் சொன்னவர் அவர் தான். தமிழ் வந்து சமஸ்கிருத சார்பு இல்லாமல் தனித்து நிற்கக்கூடிய ஒரு மொழின்னு சொன்னவர் அவர் தான். அந்த ஆள் எழுத்துக்கு நூலுடைய புத்தகம் இருக்கு பாருங்க, அதாவது கால்வெளி நூலில் அதில் முன்னுரையில் சொல்லுவார், இந்த கருத்து இவர் தான் அவர்கிட்ட தான் எடுத்துக்கிட்டேன், அவர் கடன் பட்டுள்ளேன் அப்படின்னு சொல்லியிருக்கார் இருந்தாலும் எல்லிஸ் துறைக்கு.
கார்ட்டூன் எழுதியது. ம். ம். ம்.
சொல்லிவிட்டு என்ன பண்ணுறாரு இருந்தாலும் திராவிடம் சொல்ல எங்கே எடுத்தேன்னு முதல் சொல்லும் பொழுது சமஸ்கிருத இலக்கியங்களை எடுத்தேன்.
ம்.
அந்த ஒரு பிராமணன் எழுதின சமஸ்கிருத நூலில் தான் அந்த சொல்லு ஆளப்படுது அப்படின்னு சொல்லிட்டு அதில் தான் எடுத்தேன்னு சொல்கிறார் அந்த ஆள்.
ம்.
பின்னால் வந்த புராணங்கள் நாம சொன்ன அவர்கள் பல பேர் கிபி 6ஆம் நூற்றாண்டுக்கு தான் புராணங்கள் சொல்கிறாங்க. தெலுங்கு இலக்கியத்தை எழுதணும் 10ஆம் நூற்றாண்டுக்கு தான் சொல்கிற புராணங்களை, கட்டுக்கதைகள் அந்த புராணங்களில் வருது, அதில் தான் எடுத்தேன் அப்படின்னு சொல்கிறார்.
ம்.
அப்போது தமிழ் தமிழாக இருக்கும்போது அந்த ஆளுக்கு முன்னால் வந்து தமிழ் வழிவந்த மொழிகளாகிய கன்னடம், தெலுங்கு, மலையாளம், துளு இந்த மொழிகளை வந்து போர்ச்சுகீசியராக இருந்தாலும் சரி, டச்சுக்காரங்களும், அதாவது ஆங்கிலேயருக்கும் பிரெஞ்சுக்காருக்கும் முன்னால் இங்கே வந்தவங்க, வணிக செய்யறதுக்கு வந்தவங்க, அவங்க வந்து தமிழிக் லாங்குவேஜ் சொல்ல ஆண்டாங்க.
ம். ம்.
200 ஆண்டுகள், கிபி 1700 முதல் 200 ஆண்டுகள் இந்த ஆள் நூல் வரையிலும், கால்வெல் நூல் வரையிலும் தமிழிக் லாங்குவேஜஸ், தமிழிய மொழிகள்னு சொல்லி தான் ஆளப்பட்டு வந்தது.
அவர் ஆய்வுபடுத்தினது.
அதாவது தமிழ் சார்ந்த மொழிகளாகிய கன்னடம், தெலுங்கு, மலையாளம் குறிக்க தமிழிக் லாங்குவேஜஸ், தமிழிய மொழிகள்னு சொல்லி தான் ஆளப்பட்டு வந்தது.
ம். ம்.
அந்த சொல்ல மாற்றி போட்டான் அந்த ஆள் போல திராவிடம்னு சொல்லி போனான். அப்படின்னா அது மொழி வழி, இந்த மொழி வழி இந்த திராவிடம் ஒரு இனம் கிடையாது, அதான் மெய் இனம் சொல்லக்கூடிய ரேஸ் கிடையாது.
ம்.
அந்த ஒரு ரேஸுக்கு அடிப்படை மாதிரி இந்த இவனுக்கு எடுத்துக்கிட்டாங்க, தெலுங்கு எடுத்துக்கிட்டாங்க. இப்போ எடுத்துக்கிட்டு என்ன பண்ணாங்க, நாயக்கர் காலத்தில் வந்து தெலுங்கு கன்னடக்காரங்க ஆண்டாங்க இல்லையா, நாயக்கர் ஆட்சி வெள்ளைக்காரன் ஒழிச்சிட்டான்.
ம்.
இருக்காங்க. ஒன்று மட்டும் இந்த இவங்க நான் தெலுங்கனுங்க என்ன பண்ணுறாங்க, வெள்ளைக்காரன் காலத்தில் காமனுக்கு மொழிபெயர்ப்பாளர்கள் துபாசின்னு வாங்கலாம், மொழிபெயர்ப்பு செய்வது அப்படின்னு சொல்லி சில தரகு வேலை செய்து பெரிய பணக்காரன் ஆனாங்க.
ம்.
இவங்களுக்கு வந்து ஒரு அரசியல் அரிப்பு இருந்தது இல்லையா, காசு வந்தாலும் அரசியல் அரிப்பு வரும் இல்லையா, அரசியல் வரணும்னு சொல்லிட்டு அந்த அரிப்புக்காக என்ன பண்ணாங்க, ஒரு இயக்கத்தை கட்டினாங்க.
ம்.
பார்ப்பன அல்லாத இயக்கம், நான் பிராமின் மூவ்மெண்ட் ஒன்று கட்டினாங்க.
ம்.
அதை வந்து உள்ளபடி பார்த்து ஒருத்தர் 83 93 93ஆகவே கொண்டு ஒருத்தர் மதிவாணன் இருக்கார் இதில் புதுக்கோட்டையில் புலவர் மதிவாணன் சொல்லிட்டு அவர் சொல்லுவார், திராவிட இயக்கத்திலிருந்து பிரிஞ்சு வந்தவர், அதை விலகி வந்தவர்.
ம். சரி.
அண்மையில் வந்து நெடுமாறன் அவர்கிட்ட இருந்து விலகி வந்தார். ஏன்னா அவர் பெரியார் கட்சி ஆதரிக்கிறார் அப்படின்றதுக்காக விலகி வந்தார்.
ம். ஆமா.
அவர் சொல்வார், அந்த இயக்கத்தில் வந்தவர், அந்த இயக்கத்தில் முதல் தொடக்கத்தை முதல் இருந்தவர். அவர் சொல்லுவார், இது நான் பிராமண இயக்கம் கிடையாது, பிராமண இல்லாத இயக்கம் கிடையாது, இது தமிழ் அல்லாத ஒரு இயக்கம்னு சொல்லுவார்.
ம்.
அது ஒரு தமிழும் கிடையாது. அதில் அவங்க தோற்று வச்ச தியாகராஜ செட்டியார் இருக்கார், கோமுட்டி செட்டியார், அந்த ஆள் பெரிய தமிழ் வரிய, தமிழ் எதிர்ப்பாளர், வெறிய தமிழ் வெறிய இல்லை, தமிழ் எதிர்ப்பாளர், தெலுங்கு வெறிய, சாதி வெறிய.
செட்டி. ஆமா. ம். எதிர்ப்பாளர். ம்.
அந்த ஆள் கூட உட்காந்துக்கிட்டு வேறு சில பேர், நடேச முதலின்னு ஒருத்தர், நடேச முதலி வந்து வீட்லேயே தெலுங்கு தான் பேசுவான்னு சில சொல்லியிருக்காங்க.
ம். ம்.
அவர் ஏன்னா தெலுங்கு பேசக்கூடிய முதலி இருக்காங்க, முதலி ஒரு பட்டம் தானே.
ம்.
இப்போ இலங்கை தீவில் அத்துலத் முதலி ஒருத்தர் இல்லையா, சந்திரிகா அவருடைய தாய் மாமன்னு என்ன நினைக்கிறேன், அங்கேயும் முதலி இருந்தான் இல்லையா, அவர் இங்கே இருந்தா.
ம். ஆமா. ம். ஆமா.
அந்த மாதிரி தெலுங்கு முதலியாக இருந்தாங்க.
ம்.
அது இவர் அதுக்கு முன்னால் வச்சவர் அந்த பேர், அந்த வழி வந்து இவங்க அந்த பேர் எடுத்துக்கிட்டாங்க.
ம். ம்.
பின்னால் ராமசாமி நாயக் முதல்ல அந்த பேரை வந்து விடுதலை இயக்கம் அந்த தொடக்கத்தில் தொடக்கின பேடுகள் பேரில் வந்து ராமசாமி நாயக்கன்னு தான் பேர் போடுவார் அவர்.
அவரு. ம்.
பின்னால் சாதி ஒழிச்சுன்னு சொல்லுவார். நீங்கள் சாதி ஒழிச்சு திராவிட கழகத்துக்காரன் பழகி பார்த்தீங்களா உங்களுக்கு தெரியும், அவளை போனால் சாதி வெறினை பார்க்க முடியாது.
ம்.
அப்படி சாதி வெறி பிடிச்சவங்க திராவிட கழகத்துக்காரங்க. கேட்டால் சாதி ஒழி இயக்கத்துக்காரங்க வாங்க, அவனை பழகி பார்க்கணும், பழகி பார்த்தா தான் தெரியும்.
ம்.
ஒரு ஒரு சுரதான ஒரு கவிஞர் இருந்தார் சொல்லுவாங்க. அந்த ஆள் அந்த ஆள் நாயுடு தெலுங்க, ரொம்ப சாதி வெறி பிடிச்சவன்.
ஆமா. சுரதா கவிஞர். ம்.
அந்த ஆளுக்கு போனாக்கா முதல்ல அவர் பார்க்க போனால் முதல்ல உன் சாதி என்ன கேட்டு ஒரு டைரியில் எழுதி வச்சுக்கோறான். அந்த அளவுக்கு சாதி வெறி பிடிச்சிக்கிட்டு அவர் வந்து நானே உங்களுக்கு நான் வந்து பெருமாள் பொது உலகத்தில் வந்தவன்.
மறந்துடக்கூடாது. ம்.
60 8 7 என்னத்தை அந்த இயக்கத்தில் துரத்திட்டானுங்க இல்லை, அந்த கலகம் பண்ணணும்னு துரத்திட்டானுங்க.
ம்.
அப்போ வந்து அது வரை அந்த திராவிட கழகத்துக்காரங்க அவங்களோட நான் பழகுனது கிடையாது. அதுக்கு பின்னால் அவங்களோட பழக போகும்போது தான் எனக்கு தெரியும் அவங்க எவ்வளோ ஜாதி வெறி பிடிச்சவங்கன்னு சொல்லிட்டு. அது பட்டு பார்த்தா தான் தெரியும் உங்களுக்கு கூட. சரி, அவங்களோட போய் பழகி பாருங்க, அவனை பாரு, ஜாதி வெறி நீங்கள் பார்க்க முடியாது. கேட்டால் ஜாதி ஒழிக்கிறதா.
ம்.
இதெல்லாம் தமிழ் தலையில் மிளகா அரைப்பதற்காக, தமிழ் தன் அணியில் திரட்டுவதற்காக சில உத்திகள் இது.
ம்.
இப்போது எதிர்க்க 1944 40 அந்த இது சேலம் மாநாடு, அந்த மாநாட்டில் தான் வந்து திராவிட கழகம் பேர் மாற்றுனாங்க.
பெயர் வைக்கிறாங்க.
அப்போ அந்த அவரோட இருந்த KP Viswanathan, Panneerselvam தமிழர்கள்லாம் எதிர்க்கிறாங்க.
ம்.
தமிழ் கழகன் வைங்க, இது தமிழ்நாட்டுக்கு இப்போ அப்போ சரி இன்னும் தமிழ்நாடுன்னு பேர் மாற்றலை, இது சென்னை மகாநாடு கொடுத்து இது தமிழ் கழகம் பேர் வச்சு அவங்க நிற்கும் போது அடாவடித்தனம் ஆட்களை வச்சு ரவுடித்தனம் பண்ணி அந்த ஆள் அவங்கள வேலை விரட்டுறாரு. அந்த ஆள் அதுக்கு கண்ணதாசபுரத்தில் சொல்லுவார், அந்த ஆள் ராமசாமி நாயக்கன் தமிழன் இல்லாதனால தான் வேண்டுமென்றே அவருக்காகவே திராவிடன் பேர் வைக்கப்பட்டதுன்னு சொல்லுவார்.
ம்.
இருந்தால் அந்த ஆளுக்காகவே என்ன செருப்புக்கேற்ப காலுக்கேற்ப செருப்பாக செருப்புக்கேற்ப காலானது செருப்புக்கே காலை வச்சுக்கிட்டானுங்க.
ம். செல்வி காலா. ம்.
இப்படி தான் அந்த திராவிட கழகம் மாற்றினானுங்க. தமிழ் வெளியே வந்தாங்க, தமிழ் பேர் கழகம் வைக்கலன்னு சொல்லிட்டு மணல் தங்கோ இந்த மாதிரி அவங்கெல்லாம் போராடி பார்த்தாங்க, நீக்க முடியல, அவங்க துரத்தி விட்டாங்க அவங்களே.
ம்.
ஏன்னா அந்த ஆளுக்கிட்ட நம்ம இருக்க முடியாது. யாரெல்லாம் எனக்கு முட்டாளுக்கு தான் வேணும்னு சொல்லி இப்படியா சொன்ன ஆள் யாராவது சிந்திக்கலாம், பயன்படுத்திக்குவார் அந்த ஆள்.
ம்.
மிகப்பெரிய அறிஞர் யார், மீனவர் தலைவர் இருந்தார், பேர் என்ன, சிங்காரவேலர்.
சிங்காரவேலர்.
அவர் தான் அந்த தொடக்கத்தில் முதல் செங்கொடியை தமிழ்நாட்டில் எழுத்தி மேனால கொண்டாடணும் இந்திய துணைக்கண்டத்திலே.
ம்.
அப்படிப்பட்ட செங்காலவர் மிகப்பெரிய அறிஞர். அவரெல்லாம் பயன்படுத்தி அவர் எழுத வச்சுட்டு அவர் எழுதியிருந்தாலும் தான் எழுதி போட்டுக்குவார் இருந்தாலும்.
ம்.
அதுக்கடுத்து இன்னொரு பெரிய அறிஞர் அயோத்திதாஸ் பண்டிதன் ஒருத்தர். அப்புறம் வந்து கோலார் தங்க வயலில் தான் அவர் அடிக்க சென்னையிலேருந்து வருவார். அவங்க வாட்டு நூல்கள்லாம் அச்சிடுறது அங்கே சித்தார்த்தா புத்தா ப்ரெஸ்ன்னு ஒன்று இருக்கும், ஒரு அச்சகம்.
ம்ஹ்ம்.
அந்த அச்சகங்கள் தான் ஒரு நூல்கள்லாம் வெளியிட்டோம்.
ம்.
அப்போ வரும்போது அவர் புத்தகத்தை தேடிட்டு வருவார் அந்த ஆள்.
ம்.
வந்து பார்த்துட்டு அந்த ஆள் எழுதுனதெல்லாம் தான் சொன்னதை எழுதி சொன்னதை சொல்லிக்கிட்டு 100 ஆண்டுகள் ஒரு மாபெரும் அறிஞனை மறைச்சானுங்க, மூடி மறைச்சானுங்க, புதைச்சானுங்க. எனக்கு அயோத்திதாசுக்கு அந்த பண்டிதோட பல கருத்துக்கள் உடன்பாடு இல்லை. அவர் புத்த மதச்சார் பண்ணார். HS Olcott என்ற ஆரிய வெறியன் தியோசபிக்கல் சொசைட்டியை வந்து தோற்றுவிச்சவங்களில் ஒருத்தன். மேடம் பிளாவாட்ஸ்கி HS Olcott தான் அமெரிக்காவில் வந்து இங்கே வந்து அங்கே தியோசபிக்கல் சொசைட்டியை தோற்று வச்சு பம்பாய்க்கு வந்தானுங்க. அடுத்த ஆண்டு அங்கே வந்து இல்லை இல்லை தூய பிராமணர் கழகம் சென்னை தான், தூய பிராமணர் இருக்கிற சென்னை தான். சென்னைக்கு வந்து அடையாறில் உட்காந்துட்டானுங்க. அங்கே உட்காந்துக்கிட்டு தான் உலகம் முழுக்க ஆரிய கோட்பாடு பரப்புனான்.
ம்.
அந்த ஆரிய கோட்பாடு பரப்புன HS பால்காட்டு அவன் திடீர்னு புத்த மதத்துக்கு மாறுறேன்னு சொல்கிறான். இவர் அயோத்திதாசை கூப்பிட்டு போயிட்டு இலங்கை தீவுக்கு போயிட்டு தீட்சை பெற வைக்கிறான் புத்த மத சமயத்துக்கு.
ம்.
இவனுக்கு ஆரிய கூத்தாடின ஏல்காட்டுக்கும் இந்த புத்த மதத்தை பரப்ப வேண்டிய தேவை என்ன? அல்லது இவரை கூட்டு போயிட்டு பண்ண வேண்டிய தேவையில்லை. அவருடைய உறவினராகிய இவர் ரெட்டமலை சீனிவாசன் புத்த மதத்தை ஏற்றுக்கொள்ள. என்னை பொறுத்தவரை புத்த மதம் தான் முதல் தமிழுக்கு எதிரியாக நின்று மொழி. புத்த மதம் தமிழுக்கு என்ன தொண்டு செய்ததே பார்த்தா 10 நூல்கள் எழுத தமிழில்.
சரி. ம்.
மணிமேகலை பெரிய நூல்னு சொல்லி குறிப்பிட்டா மணிமேகலை, வேறு சில சின்ன நூல் இருந்தாங்க தவிர எல்லாமே பாழி மொழின்னு ஒரு மொழி, செயற்கை மொழி. இப்படி சமஸ்கிருதம் எழுதப்படிச்ச மக்கள் பேச்சு வழக்கில்லாத ஒரு மொழியோ அது போன்ற பாழி மொழி, பாலி இல்லைன்னு நான் அது பாழி தான் சொல்லுவேன்.
ம்.
அந்த மொழியை வந்து இலங்கை தீவு தான் உருவாக்குறான். அந்த பாழி மொழியில் எழுதினாங்க தவிர தமிழ் குச்சம் இல்லை. குறிப்பாக மணிமேகலையினுடைய 29வது அதிகாரமாக நினைக்கிறேன், படித்து பார்த்தா சிரிச்சலாக வரும்.
ம்.
தமிழே இல்லை. அது புத்த மதத்தினுடைய மெய்யியல் ஃபிலாசபி சொல்லக்கூடிய ஒரு பகுதி அது.
ம்.
அது நாத என்பது ஏறணும் நூலில் அது அதை குறிப்பிட்டு எழுதுறதுக்க மொழிபெயர்த்து சொன்னேன். பெரிய பாடுபட்டு தான் அந்த மொழிபெயர்த்து அந்த இதெல்லாம். அப்படி தமிழை வந்து முதல் கொலை செய்து தமிழ் கலப்பை கொண்டு வந்து தமிழுக்கு பெரும் பேருக்கு சேடி செய்தவர்கள் புத்த மதம் தான்.
ம்.
நான் சொல்கிறேன், புத்த மதம் கேட்க பிராமணியும் புத்த மதம் தான் பெற்றெடுத்தது. அது பெற்றெடுத்த பிள்ளை அது. நான் என் விதி சான்று கூட எழுதியிருக்கேன். ஏன்னா இவர் பிராமணத்தை கட்டுக்கோப்பான செய்தவர் ஆதிசங்கரர் தான்.
ம்.
8ஆம் நூற்றாண்டுக்கு அப்படி சொல்கிறாங்க. அவருக்கு ஆசானுக்கு ஒரு ஆசான் இருந்தார். அவர் எங்கே இருந்தார்? நர்மதா ஆற்றுக்கரையில் இதில் இருந்தார், குஜராத்தில் இருந்தார். அவர் பேர் கௌடபாதாச்சாரியார்.
ம்.
கௌடபாதாச்சாரியாருடைய மாணவன் அந்த யார்? ஆதிசங்கரர்.
ம்.
கௌடபாதாச்சாரியர் ஒரு தினம் பொறுத்து மாண்டூகிய சூத்திரம், ஒரு மாண்டூகிய காரிகைன்னு சொல்லிட்டு அந்த பேர் ஒரு பேர் சமஸ்கிருதம் முழுக்க புத்த மதத்தில் இருக்கக்கூடிய மாயை கோட்பாடு இருக்கு.
ம்.
உலகே மாயம், உலகம் உண்மை இல்லை, பொய் அப்படின்னு சொல்லக்கூடிய மாயை கோட்பாடை அப்படியே கரிப்படி எடுத்த மாதிரி கார்பன் காப்பி அடித்து அடித்தான், காப்பி அடித்து அந்த எழுதின நூல் தான் மாண்டூக்கிய காரிகைன்ற நூல்.
ம். நிகழ்ச்சி. ம்.
அந்த நூலில் அவர் எல்லாம் எழுதிட்டு கடைசியில் இது நான் யார்கிட்ட இருந்து கற்றுக்கிட்டேன், நான் புத்தன் மட்டும் மதத்துக்கிட்ட தான் கற்றுக்கிட்டேன் இருந்தாலும் உண்மையை ஒத்துக்கிறார் தான் நியாயமாக.
ம்.
சரி, இந்த ஆள் அந்த ஆசானுக்கு ஆசானாகிய இந்த இவர் கௌடபாதாச்சாரியர், இது ஆதிசங்கரர், அப்படியே மாய கோட்பாடு ஒப்பிக்கிறார்.
ம்.
அதனால தான் அவர் பண்ண அவன் அந்த காலத்தில் அவருக்கு பிராமணர்களே எதிர்க்கிறாங்க, அவரை ஆதிசங்கர் எதிர்க்கிறாங்க. குறிப்பாக ராமானுஜாச்சாரி இருக்கார், அவர் வந்து அவர் அந்த ஆள் வந்து என்ன பௌத்தா, பிரச்சன்ன பௌத்தான்றான் அந்த ஆள்.
சின்ன போதுதான்.
பிரச்சன்ன பௌத்தான்னா திருட்டு பிராமணன், இது திருட்டு புத்தன், இவன் புத்தன், இவன் பிராமணன் மாதிரி நான் அடிக்கிறான் அவன் அப்படின்னு சொல்லிட்டு பிரச்சனை பௌதா போலி புத்தன் இவன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆள் சொன்னார்.
ம். ம். ம்.
அப்படிப்பட்ட அந்த சங்கரர் என்ன மாயவாதம் அப்படியே புத்த மதத்திலிருந்து காப்பி அடிச்சது, ஏன் காப்பி அடிச்சது?
ம்.
ஒன்னே ஒன்று சேர்த்தான் என்னன்னா ஜீவாத்மா பரமாத்மான்னு ரெண்டு உள்ள விட்டான்.
ஆமா.
ரெண்டு இதுகளை, ஜீவாத்மான்றது ஒன்றும் இல்லை, பரமாத்மான்றது ஒன்றும் இல்லை. தமிழில் சொல்லுவாங்க, இங்கிலீஷில் சொல்லுவாங்க, ஜெனரல் பர்டிகுலாரிட்டி அண்ட் ஜெனரல் வாங்க.
ம்.
ஒரு தனிமை பொதுமை, தனியானது பொதுவானது, ஒரு ஒருமை பன்மைன்ற மாதிரி தான். அதை பர்டிகுலர் யூனிவர்சல் சொல்லுவாங்க அந்த மாதிரி. அதுதான் ஜீவாத்மா பரமாத்மான்னு சொல்லி.
ம்.
ஏன்னா ஆன்ம கோட்பாடு புத்த மதம் ஏற்றுக்கொள்ள,
ம்.
அதான் அது ஏற்றுக்கொள்ளாத ஒன்று புதுசாக அதை உள்ளே விட்டான் தவிர அந்த ஆள் புதுசாக ஒன்றும் சொல்ல. அதனால தான் பிராமணியம் வந்து கட்டுக்கோப்பாக அதை செய்தது சாதி சங்கர் தான். அதான் ஸ்மார்த்த பிராமணன் சொல்லுவான், ஸ்மார்த்தர் சொல்லுவான்.
அது சரி. ம்.
ஸ்மார்த்தர் பிராமணுக்கு முன்னால் ஒருத்தன் தான், அவன் ஸ்ரோத்ர பிராமணன்வாங்க.
ம்.
ஸ்மார்த்த பிராமணர்கள் யாருன்னு சொன்னால் தர்மசாஸ்திரம்னு சொல்கிறான் பாருங்க.
ம்.
மனு தர்மம், மனுஸ்மிருதி, அபஸ்தம்ப சூத்ரா, போதான சூத்ரா, அதெல்லாம் வரும். அதெல்லாம் சட்ட நூல்கள். பிராமணன் எப்படி நடக்கணும், அப்படி ஒழுகுறார்கள் பற்றி சொல்லக்கூடியது, இப்படி இப்படிலாம் நடந்துக்கணும்னு சொல்லக்கூடியதான்.
வர்ணாசிரமங்கள். ம்.
இதுதான் ஸ்மிருதி. நானுங்க தமிழில் ஸ்மிருதின்னு போது அதை இஸ்ஸை விட்டுவிட்டு நம்ம இஸ்ஸு போட்டக்கூடாது, முதல்ல மிருதின்னு சொல்லுவோம் நாம.
ம்.
அந்த அவன் ஸ்மிருதியை கடைப்பிடிச்ச மூலம் ஸ்மார்த்த பிராமணன் தான்.
ம். ம்.
நானும் தூய பிராமணன் சொல்லிக்கிட்டான். ஆனால் அவனுக்கு போத்தான் ஒருத்தன் தான். அவன் சொன்னான் ஸ்மிருதியை விட்டான், எனக்கு ஸ்மிருதியெல்லாம் வேணாம், பின்னால் வந்தது, முன்னால் வந்தது வேதங்கள்.
ம். ம்.
சுருதி, சுருதி என்ன வேதங்கள், சுருதி தான் கேட்காத வழியாக கேட்டு செவி வழியாக கேட்டறிவது, படித்தறிவது கிடையாதுன்னு.
வேதங்கள். ம்.
தமிழில் கேள்வின்னு சொல்லுவாங்க அதை. இது தமிழ் இலக்கியங்களை கேள்வி கேள்வி வரும்.
ம்.
அது சுருதி, அங்கே சுருதியை அடிப்படையாக கொண்டு சோத்த பானங்கள் சொல்லிட்டான்.
ம்.
இவனுக்கு ரெண்டு பேர்களில் வந்து குடுமி சண்டை ஒரு முழம்னு பல நூற்றாண்டு நடந்துச்சு. ஒருத்தர் ஒருத்தன் அடிச்சுக்கிட்டான், பப்பு சண்டைலாம் போட்டுப்பானுங்க.
ம்.
அது என்னென்னா ஸ்ரோத்த பாமனை வந்து மாடு வெட்டி வேள்வி செய்வான், உயிர் பலி கொடுப்பான்.
ம்.
வேள்வி சின்ன சொல்லுவான்ல, அது அவி உணவுன்னு சொல்லிட்டு எல்லாம் கன்று கன்று அதெல்லாம் கன்று குட்டி வச்சு அடித்து போட்டு வேள்வி செய்து சாப்பிடுவானுங்க.
ம்.
இது என் சடங்கு அவனுக்கு. இதுதான் வேள்வின்னு சொன்னானுங்க இல்லையா, யாகம்னு சொன்னான் யாவது.
ம். ம்.
இப்போ ஆனால் அது கூடாது, உயிர் பலி கூடாது.
ம்.
எதனால் அடிப்படை வந்தது? புத்தன் சைனா அடிப்பான் தாக்கங்களால் உயிர் பலி கூடாது அப்படின்னு வர்றான். வள்ளுவனும் அவங்களும் வள்ளுவர்களும் உயிர் பலி கூடாதுன்னு சொன்னாங்க. அப்போது இவன் என்ன சொல்கிறான், ஸ்ருதி மாமன் நான் துணி அப்போ பாட்டம் கூட தந்த காலாகாலமாக நாங்கள் மாடு வெட்டி வேலை செய்கிறோம், நீ என்னடா இது மாடு வெட்டக்கூடாதுன்னு சொல்கிற, மாடு தின்னக்கூடாதுன்ற அப்படின்னு ஒன்று சண்டைக்கு நிற்கிறான்.
ம்.
இவன் சொல்கிறான், மாடு வெட்டுறதுக்கு மேலே பூசணிக்காய் நான் கல்யாண பூசணிக்காய் தான் வெட்டி ஒரு அடையாளமாக அல்லது மாவு இதை பிசைஞ்சு வச்சு அது வந்து அதை அடையாளமாக வச்சு பலி கொடுத்துக்கலாம் அப்படின்னு இவன் சொல்கிறாங்க.
ம். ம்.
இவனுக்கு யார்? ஸ்மார்த்தர்கள். ஸ்மார்த்த பிராமணருக்கும் சேர்மனுக்கும் பல நாள் பல நூற்றாண்டு சண்டை நடந்து கடைசியில் இப்போ தோற்று போகிறான். ஸ்மார்த்த சுருதி பிராமணர்கள், சோத்திர பிராமணர்கள் தோற்று போயிடலாம்.
ம்.
ஸ்மார்த்த பிராமணர் வெற்றி பெற்றுறான். கதை. இப்போ என்ன சொல்கிறானுங்க, அப்படி ஒரு சண்டையே நடக்கலை, சோத்திர பிராமணன் வந்து ஒருத்தனை இருந்தது கிடையாது. இப்போ சொல்கிறான் யார், காஞ்சி காமகோடியெல்லாம் அப்படி சொல்கிறானுங்க. என்ன வரலாற்றை போய் சொல்லணும், இருட்டடிப்பு செய்யணும், அதுக்கு செய்கிறானுங்க. அவங்க வந்து இவரை வந்து இந்த சங்கராச்சாரியர் ஆதிசங்கரர்
ஆதிசங்கரர். ம்.
திருஞான சம்பந்த திராவிட சிஷ்யன் சொன்னார். அவரும் தன்னை திராவிட சிஷ்யன் தான் சொல்லிக்கிட்டாரு.
இருக்காரு.
திராவிட பிராமண பேரை வந்து பிராமணருக்குரிய பேர். பிராமணர்கள் ரெண்டு வகையான பிராமணர் இருக்கான்.
ம்.
வடக்கத்திய பிராமணர் பேர் கௌட பிராமணன் சொல்லுவாங்க.
ம்.
கன்னியாகுப்த பிராமணர்கள், அசாம், வங்காளம், பஞ்சாபு, இங்கே இருக்கிற பிராமணர்கள் கௌட பிராமணர்கள்.
ம்.
அது 5 பிரிவு இருக்குது, 4 பிரிவு இருக்குது. அதே மாதிரி தெற்கே தென்னிந்தியாவில் அப்போவே வடக்கு தெற்கு இருந்தது இல்லையா, இந்திய மலைக்கு தெற்கே இருக்கிறவங்கலாம் வந்து திராவிட பிராமணர்கள் இருந்தான்.
ம். ம்.
யார்? பஞ்ச திராவிடர் சொல்லுவான். 5 திராவிடர்கள்.
ம்.
தமிழ் பிராமணர்கள் தான் அடிப்படை, கன்னட பிராமணர், இப்போ மலையாளம் கிடையாது அப்போ,
ம்.
தெலுங்கு பிராமணர், அப்புறம் வந்து மராத்தி பிராமணர், மராத்தி கூட வடுகர்லாம் வரான், வேறு ஒருத்தர் வரான்.
ம்.
5 பேர் பஞ்ச திராவிடர் சொல்லுவாங்க. அந்த திராவிடன்ற பேர் பிராமணருக்குரிய பேர் தான்.
ஆ.
இருந்தாலும் சொன்னால் ராமசாமி நாயக்கம் கதை விட்டது என்னென்னா, திராவிடன் சொன்னால் வந்து பாப்பா வந்து உள்ளே வந்துடுவான், அதனால தான் நீ இதுன்னு சொல்லுன்னு சொன்னான்.
தமிழர்னு சொன்னா பாப்பா வந்துருவான்.
தமிழ் சொன்னால் பாப்பா உள்ள வந்துடுவான், திராவிடன் அதனால தான் திராவிடன் சொல்கிறேன் அப்படின்னு சொன்னார். இருந்தாலும் அப்படியெல்லாம் நம்ம தலையில் மிளகா அரைச்சாங்கன்னு சொல்லி மிளகா அரைச்சி திராவிடன் ஒன்றும் கிடையாது.
மிளகாரைக்கு.
விளைவு என்ன சொன்னால் உலகளாக தமிழ்னு அழிக்கப்பட்டான், புதைக்கப்பட்டான்.
ம்.
உலகம் முழுக்க பல இடங்களில் நான் மொழி வழி ஆராய்ச்சி பண்ணுவோம் சரி, அல்ல அங்கங்கே அகழ்வாராய்ச்சி செய்யும் போதாலும் சரி, நம்ம எப்படி சொல்கிறோம், திராவிடன்னு சொல்கிறோம்.
ம்.
அப்படி ஒரு மொழி கிடையாது. திராவிட மொழி கிடையாது, திராவிடத்துக்கு இலக்கணம் கிடையாது, ஒன்றும் கிடையாது.
கிடையாது.
இவனை கட்டி இட்டு கட்டி சொன்னது தான். தமிழன் இருந்தான், கன்னடக்காரன் தான், மலையாளி இருந்தான். இது தனித்தனி தேசிய இனங்கள். இது காலப்போக்கில் தோன்ற தேசிய இனங்கள்.
ம். ம்.
தேசிய இனங்கள்லாம் போச்சுட்டு இவன் சொன்னான் பனியாவும் பிராமண பனியானும் வெள்ளைக்காரங்கிட்ட பேசி நம்ம வந்து இந்தியன்னா வெள்ளைக்காரன் தான் நம்ம இந்தியன் ஆக்கணும்.
ம். ஆமா. அந்த மாதிரி ஆயிருக்கு.
இந்தியனை உருவாக்கணும் சரி, இந்து உருவாக்கணும் வெள்ளைக்காரன் தானே. நான் அவன் பேர் என்ன,
காடுகள்.
வாரன் ஹேஸ்டிங்ஸ் என்ற கவர்னர் ஜெனரலாக இருந்தபோது அவன் தூண்டுதல் பேரில் வில்லியம் ஜோன்ஸ் என்ற ஒரு கல்கத்தா சேர்ந்த ஒரு நடுவர் ஜட்ஜி, அவன் தலைமையில் ஏஷியாட்டிக் சொசைட்டி ஆஃப் பெங்கால்னு ஒரு தோற்றுச்சு.
ம். ம்.
அவங்க அடிப்படையில் தான் இந்திய வரலாறு எழுதுறதுக்கு இது பண்ணுறானுங்க. அப்போ அவனும் கற்பிச்சு தான் இந்து மதம்.
ம்.
அவன் கோல்புரூக் ஒருத்தன், அவன் தான் ஹிந்து இல்லாமல் எழுதுறதுக்கு காரணமானவன், இந்த சட்டம் எழுதினவன். அப்புறம் பிரின்சப்னு ஒருத்தன் தான், அவன் கீழே ஈஸ்ட் இந்தியா கம்பெனி அதிகாரி ஒருத்தன், அவன் கூட அந்த குழு இதில் இருந்தான். அவன் என்ன பண்ணான், இந்த கல்வெட்டுகளை கண்டுபிடிக்கும்போது அவன் செய்தான். அவன் தான் பிராகிருத மொழியை முதல் படித்தவங்க. அசோகர் கல்வெட்டுன்றாங்களே பல இடங்கள் இருக்குன்றான்.
ம்.
அசோகர் கல்வெட்டில் அசோகன்ற பேரே கிடையாது.
ம்.
அசோகன் இருந்து இல்லவே இல்லைன்னு சில பேர் சொல்கிறாங்க அசோகன்.
அ.
ஆனால் மகாவம்சம் ஒரு நூலை வந்து ஒரு விளக்காரன், அவன் பேர் மறந்து போச்சு, பிரின்சப் தான்.
ம்.
பிரின்சப்பு கொழும்புல இலங்கையில் அவன் அந்த இலங்கையில் பொறுப்பு அதிகாரி கிழக்கிந்திய கம்பெனி அமைத்தின போது அவங்ககிட்ட வந்து சில இவங்க சிங்களக்காரன் வந்து சில ஓலைச்சுவடிகள் கொடுத்து போடுவான்.
ம்.
அந்த ஓலைச்சுவடியை பெசாம தூக்கி போட்டு வச்சா வெயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டான் அந்த ஆள். பின்னால் மெல்ல அவன் எடுத்து படிச்ச போது அவனுக்கு அது அதிர்ச்சியாக இருந்தது.
ம்.
அதில் பல நூல்கள், சூலவம்சம், மகாவம்சம், அந்த நூல்கள்லாம் இருந்துச்சு.
ம்.
அதெல்லாம் படித்து பார்த்தவன் என்ன பண்ணான், ஐயோ நான் கண்டுபிடிச்சேன், அதில் தான் அசோகன்ற பேர் முதல் வருது.
ம்.
அது பிற்காலத்தை திருச்சி வரலாறு எழுதப்பட்டது. ரொம்ப காலத்து மூன்றாம் நூற்றாண்டு பின்னால் தான் அந்த நான் கண்டுபிடிச்சிட்டேன், அசோகனை கண்டுபிடிச்சிட்டேன்.
ம்.
ஏன்னா கல்வெட்டில் அசோகன் பேர் இல்லை, எங்கே பாரு பியதசா பியதசான்னு தான் இருக்குது.
ம்.
கண்டுபிடிச்சிட்டேன்னு அதை சொல்லி இப்போ தம்பட்டம் அடிச்சு அவன் தான். அது பின்னால் தான் அசோகனை கற்பிக்கிறானுங்க, அசோகனுடைய கல்வெட்டுகள் என்றானுங்க, அசோகன் அசோகாஸ் எடிக்ஸ்ன்றானுங்க.
ம்.
இதெல்லாம் அந்த மாதிரி போய் போனவங்கெல்லாம் வச்சுட்டு இந்தியன் ஹிஸ்டரி இன்னும் எழுதலாம் உட்காந்துக்கிட்டு.
ம்.
அது இவ்வளோ பெரிய நாட்டை பிடிச்சிட்டோம், இந்த மக்கள் எப்படி ஆகணும்னா அவனுக்கு ஒரு ஆன்மா, ஒரு ஸ்பிரிட் ஒன்று உள்ளே ஊட்டணும், அவனுக்கு தரணும், ஆன்மா ஊட்டணும்.
ம்.
அது என்னன்னா அதான் இந்து மதம்.
ம்.
ஒரு கடவுள் வழிபாட்டாக கிறிஸ்தவர்கள், இஸ்லாமியர்கள், புத்தர்கள், ஜைனர்கள் தவிர மற்ற அத்தனை பேரும் இந்துட்டான்
இந்த சட்டப்படி.
அப்படின்னு சொல்லி ஒரு இல்லாத ஒரு ஃப்ராங்க்லிஸ்ட் மான்ஸ்டர் உருவாக்கி போயிட்டான்.